உனக்கு தெரியுமான்னு தெரில, எங்கள் வீட்டில் கோல்டுன்னு ஒரு குட்டி இருந்தான். கோல்டு கலர்லேயே இருப்பாள், ஜிஞ்சர் கலர், பியூர் ஜிஞ்சர். அவளுக்கு நாங்கள் கோல்டு குட்டி நேம் வச்சோம். அவளும் காணாமல் போயிட்டான். ஓ ஓகே இதுவா, நீ அதுக்குள்ளே என்ன ஜென்மா கொட்டிக்கினியா? அப்புறம் லைவில் நான் சாப்பிடவே இல்லைன்னு சொல்லு, அப்புறம் பசி இல்லைன்ற. ஆ அப்பா ஒரு பிட்டு போடுவ, அப்படியே நீ கொட் கெட் கொட்டிக்கோன்னு எனக்கு தெரியும். தெரியல சிட்டு அக்கா, தெரியாதுங்களா? ஆமாம், இப்போ தானே நீங்களாம் வந்தீங்க. என்னடா நம்ம என்ன வாக்கிங் இதாக எடுக்கிறோம்? நடக்க சொன்னால் நடக்க மாட்டானுங்க ஒரு வீடியோவுக்கு. இப்போ பாரு என்னமா நடக்கிறான். அங்கே போகக்கூடாது. மேலே ஒரு கிட்டன் இருக்கான், அங்கே தேடி போயிட்டான். தெரியல சிட்டக்கா. ஆமாம் நவீன், ஃபஸ்ட்டு இருந்தாங்க. அச்சோ அச்சோ அச்சோ, அழகு வாசுக்கா. பேசாமல் நிவேதாவுக்கு லிங்கா பையனாக இருந்திருக்கலாம். என்னடா இருக்கு மேலே? இல்லை Naveen, nine one six carat. Happy morning சிட்டாக்கா. அபிமா happy morning. No, நான் daily three thirty A M work போவேன். நான் வந்து தூங்க சிக்ஸ் ஏஎம் வரும்போது சாப்பிட்டு தான் வருவேன். இப்போ நான் தூங்குற டைம், எனக்கு டுடே தூக்கம் வரலை. ஓகே ஓகே துவா. தெரியுறாங்களா? அவங்க மேலே இருக்கானுங்க. என்பா அக்கா சிரிக்கிறாங்க நவீன். சிட்டு, ஒரு சேலஞ்ச் பண்ணுறியா? என்ன சேலஞ்ச்? ஷென்பா அக்கா, அப்போ எனக்கு பசிக்குமில்ல. இல்லை, nine one seven carat gold மைக்கும் லவர் குல்ஃபி குட்டி. நைன் ஒன் சிக்ஸ் தான் எடுத்துப்பாங்க, நைன் ஒன் செவன்லாம் வந்து ஃபேக்கு.
இதோ அங்கே பாருங்க லிங்கா போயிட்டா, மேலே போயிட்டாங்க. மேலே விளையாடுவானுங்க. புவின் தான் சரிப்பா சாப்பிட்டதும் படுத்துருச்சு. தூங்கு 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 தூங்கு. அடே துவா, உனக்கு வேற வேலையே இல்லப்பா.